அரசியல் சண்டைகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வராதீர்கள் என்று அதிமுக எம்பிக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசியல் சண்டைகளை நீதிமன்றத்திற்கு கொண்டு வராதீர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக எம்பி சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதிமுக எம்பி சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது திமுக அரசு திட்டங்களில் பெயர்களை குறிப்பிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சி வி சண்முகம் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தரப்பில் என்னென்ன விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
திமுக ஆட்சி காலகட்டங்களில் தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய பெயரும் அதே போல அவருடைய புகைப்படங்களை பயன்படுத்தி அரசு திட்டங்கள்ல வந்து இது வந்து தொடர்ச்சியாக விளம்பரம் பண்றாங்க அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான வழக்கை அதிமுக தொடுத்திருந்தாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல. அதற்கு வந்து மிக முக்கியமான தடையை வந்து விதித்த நிலையில திமுக தரப்பு உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற அந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு வந்து செஞ்சிருந்தாங்க. அந்த நிலையில அதிமுக தரப்பில் இந்த வழக்கை தொடர்ச்சியாக எம்பியாக இருக்கக்கூடிய சி வி சண்முகம் தான் வந்து முன்னெடுத்துட்டு போயிருந்தாரு. இன்றைய தினம் அந்த வழக்கு விசாரணையின் போது திமுக தரப்பு வாதமானது வந்து கடந்த காலங்களில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய அவர் அவருக்கு அவரை அழைக்கக்கூடிய அந்த அம்மாங்கிற பெயர்ல வந்து தொடர்ச்சியான அந்த திட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இருபது திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. இருந்த போதிலும் கூட அதை வந்து அம்மாங்கிறது வந்து தாய் அப்படிங்கிற அந்த விஷயத்துல எல்லாத்தையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இருந்தாலும் தற்போது இந்த வழக்கில் இந்த ஒரு அரசியல் ரீதியான சண்டைகளை வந்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதீங்க அப்படின்ட்டு கடுமையான அந்த ஒரு மிக முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டு அதிமுகவினுடைய எம்பி எம்பியா இருக்கக்கூடிய சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் வந்து அபராதத்தை உச்சநீதிமன்றம் வந்து செலுத்தணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஒரு வார காலகட்டத்திற்குள்ளாக இந்த அபராத தொகையை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அரசியல் மோதலை தீர்த்து கொள்வதற்காக நீதிமன்றங்களை வந்து மேடையாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்திருக்காங்க. இது பிறகாக மீண்டும் மேல்முறையீடு செல்ல போகிறாரா சி வி சண்முகம் அல்லது என்ன மாதிரியான ஒரு அடுத்த கட்ட நகர்வை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ஜீவபாரதி, தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடத்தும் போது திமுக சார்பில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது? குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்திற்கு ஸ்டாலின் பெயர் உபயோகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் இந்த வழக்கு தொடர்ந்து தொடரப்பட்டது. இந்த நிலையில் என்னென்ன வாதங்களை அவங்க குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க?
இன்று காலை வைத்த வாதங்களை பொறுத்தளவுக்கு அதிமுக ஆட்சி காலகட்டம் கடந்த பத்து ஆண்டுகள்ல பல்வேறு திட்டங்கள் தொடங்கும் போது அதற்கு வந்து ஜெயலலிதா அவர்களுடைய பெயர், நேரடியான பெயர் இல்லைனாலும் கூட தொண்டர்கள் அழைக்கக்கூடிய அந்த பெயரான அம்மாங்கிற பெயரின் அடிப்படையில தான் இருபதுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்துச்சு, அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதன் மூலமாக கடந்த பத்து ஆண்டுகளை பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதே போலத்தான் தற்போது வந்து நாங்கள் இந்த விஷயங்களை வந்து கொண்டு வரோம். குறிப்பிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தொடர்ச்சியாக முதலமைச்சர்களுடைய பெயர்கள் மற்றும் அவர்களுடைய புகைப்படங்களை வந்து அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த உத்தரவை வந்து கடந்த காலங்களில் பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவை அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எங்களுடைய திட்டங்களை வந்து கொண்டு வரோம். அந்த உத்தரவுக்கு எதிராகத்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த மிக முக்கியமான தடையானது வந்து வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் நீக்கணும் அப்படிங்கிறதான் திமுக தரப்பினுடைய மிக முக்கியமான வாதமாக இருந்தது. அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு தற்போது ஒரு மிக முக்கியமான உத்தரவை உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த தடையை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. அடுத்தடுத்த கட்டங்களாக வந்து மிக முக்கியமாக ஒரு கண்டனங்களையும் தெரிவித்து அதற்கு காட்டமான தங்களுடைய தங்களுடைய கருத்துக்களையும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து குறிப்பிட்டு திமுக தரப்பை பொறுத்தளவுக்கு மூத்த வழக்கறிஞர் வில்சன், அபிஷேக் மனு சிங்வி உள்ளிட்டோர் தான் வந்து ஆதரவு அந்த ஆஜராக இந்த வழக்கு வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அதிமுக தரப்புல இருந்து எம்பிக்கள் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் வந்து ஆஜராயிருந்தாங்க. திமுகவுடைய தரப்பு வாதங்கள் வந்து எடுத்துக்கொண்டதற்கு பிறகுதான் இத்தகைய ஒரு மிக முக்கியமான உத்தரவையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதத்தையும் வந்து தற்போது உச்சநீதிமன்றம் விதிச்சிருக்காங்க.
அதிமுக பொறுத்தவரை இந்த தீர்ப்பானது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மேல்முறையீடு அதிமுக தரப்பில் செய்யப்படுமா ஜீவபாரதி? முழு விவரங்கள் சொல்லுங்க.
கடந்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு வந்த காலகட்டங்கள்ல இது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அதிமுக தரப்பு வந்து எடுத்துட்டு போனாங்க. அதுக்கு பிறகு திமுக வந்து இது மிக முக்கியமாக அடுத்தடுத்த கட்டங்கள்ல, ஏன்னா இந்த election வரக்கூடிய இந்த குறுகிய காலகட்டங்கள்ல பல்வேறு திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக திமுக அரசாங்கம் வந்து அறிவிச்சு வரக்கூடிய நிலையில இதை இதை வந்து தடுக்காத பட்சத்தில் திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தை நாடி இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பானது நிச்சயமாக குறிப்பிட்டு அதிமுக தரப்புக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் வந்து கருதப்படும். சலோமி,
ஜீவபாரதி, தொடர்ந்து இந்த தீர்ப்புக்கு மறுசீராய்வு மனு வந்து அளிக்கப்படுமா அதிமுக தரப்பில்? குறிப்பாக பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் எம்பி சண்முகத்திற்கு விதிக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அதற்காக மறுசீராய்வு மனு அளிக்கப்படுமா உச்சநீதிமன்றத்தில் மீண்டும்?
அஹ் குறிப்பிட்டு இந்த வழக்கு விசாரணையின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் வந்து கடந்த காலங்கள்ல பல்வேறு வழக்கினுடைய தீர்ப்புகள் வந்த சமயங்கள்ல வந்து குறிப்பிட்ட முதல்வருடைய புகைப்படங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதாவது உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காரு. அதற்கான விஷயங்களை வந்து இந்த வாதங்களை எடுத்து வச்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த இன்ட்ரீம் ஆர்டர் வந்து நாங்க வந்து ஸ்குவாஷ் பண்றோம் அப்படிங்கிறது தான் தற்போது இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. தீர்ப்புடைய நகல் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கறத நம்ம இந்த தீர்ப்பு முழுமையான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் சலோமி.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.